Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத ஸாதனை. அதில் வைராக்கியம் என்பது தர்சன ஸ்ரவணாதிபி ஜூகுப்சா, பார்க்கிறவை கேட்கிறவைகளில் வெறுப்பு என்று ஆச்சாரியால் லட்சணம் கொடுத்திருப்பதை பார்த்தோம். பார்க்கிறவை கேட்கிறவை என்று இரண்டு அவர் சொல்கிறார் என்றால் கிருஷ்ண பரமாத்மா கேட்க வேண்டியவை கேட்டவை, ஸ்ரோத்தவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச என்று இரண்டு சொல்கிறார். ஏற்கனவே என்னென்னவோ அக்கப்போரெல்லாம் தெரிந்து கொண்டு மூளையில் திணித்து வைத்து கொண்டிருக்கிறோமே, அதுதான் கேட்டவை. இன்னும் அதை தெரிஞ்சுக்கணும் இதை தெரிஞ்சுக்கணும் என்று துருத்துருத்து கொண்டிருக்கிறோமே, அதெல்லாம் தான் கேட்க வேண்டியவை. இந்த இரண்டிலும் நிர்வேதம் வருவதை பற்றி பகவான் சொல்கிறார். இதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போதும் நிர்வேதம் என்றால் வைராக்கியம் என்றே அர்த்தம் கொடுத்திருக்கிறார். மோகச்சேற்றில் அழுக்காகி கிடக்கும் புத்தி அந்த சேற்று குட்டையை விட்டு வெளியில் வந்தால் அப்போது கேட்டது கேட்க வேண்டியது எல்லாவற்றிலும் வைராக்கியம் வரும் என்று இங்கே பகவான் சொல்லி இருக்கிறார். மோகத்தால் அழுக்கடைவது என்பதை ஆச்சாரியால் ஆத்மானாத்ம விவேக அறிவு குழம்பி போவது என்றே ஸ்பஷ்டமாக விளக்கியிருக்கிறார். அதுதான் சதுஷ்டயத்தில் முதலில் சொன்னது. அடுத்து வைராக்கியம் பகவானும் இந்த ஸ்லோகத்தில் இந்த ஆர்டரிலேயே சொல்லி இருக்கிறார். ராகம் அதாவது ஆசை இல்லாமல் இருப்பது வைராக்கியம். அப்படி இருப்பவன் வைராகி. பைராகி பைராகி என்று வடக்கத்தி ஆண்டி பண்டாரங்களை சொல்கிறோமே, அது வைராகிதான். அதாவது சந்நியாசம் என்றாலே வைராகியம்தான் என்ற அளவுக்கு ஈக்குவேட் பண்ணியிருக்கிறோம். ராகத்தை விட்டவன் வைராகி, விடாமல் ஆசைவாய்ப்பட்டிருப்பவன் ராகி, ராகமுடையவன் ராகி. இப்படி ஆசைவாய்ப்பட்டிருப்பவனை உபனிஷத்தில் காமயமானன் என்று சொல்லியிருக்கிறது. ஆசைகளால் ஒருவன் அழிக்கப்பட்டே விடுவதால், ஹதமே செய்யப்பட்டு விடுவதால் ஆசைக்காரனை காமகதன் என்றும் உபனிஷத்துக்கள் சொல்லும். இதே போல ஆசைவாய்ப்படாதவனை அகாமயமானன் என்றும் அகாமகதன் என்றும் சொல்லும். ராகம் காமம் இரண்டுக்கும் ஆசை என்று ஒரே அர்த்தம் பண்ணி இப்படி அவ்விரண்டையும் ஒன்றாகச் சொல்வது. ஆனால் அதுகளுக்குள் கொஞ்சம் வித்தியாசமும் உண்டு. காம ராக விவர்ஜிதம் என்று கீதையில் ஒரு இடத்தில் பகவான் சொல்லி இருக்கிறார். காமமும் ராகமும் இல்லாத என்று அர்த்தம். இப்படி இரண்டு வஸ்துக்களாக சொன்னதால் காமம் வேறு ராகம் வேறு என்று தெரிகிறது. என்ன வித்தியாசம்? இந்த மாதிரி நமக்கு புரியாத இடங்களில் நம்முடைய ஆச்சாரியால் தம்முடைய மகா மேதையால் நமக்கு புரிய பண்ணி பரோபகாரம் பண்ணுவார். இங்கே காமம் என்பது இதுவரை அடையாத விஷயங்களில் ஏற்படும் திருஷ்ணை, அதாவது தாகம். ராகம் என்பது அடைந்த விஷயங்களில் ஏற்படும் பற்று என்று பிரித்து காட்டியிருக்கிறார். அவ்வளவு மைன்யூட் வித்தியாசங்கள் இங்கே வேண்டாம். காமம் ராகம் இரண்டுமே ஆசை என்று வைத்து கொண்டால் போதும். வைராக்கியம் இல்லாதவன் காமயமானன், வைராக்கியம் உள்ளவன் அகாமயமானன் என்று உபனிஷத் சொல்கிறது. அவர்களை பற்றி என்ன சொல்கிறதென்றால், காமயமானன் கர்மாவே எல்லாம் என்று நினைத்து கர்மானுஷ்டானம் பண்ணி அதன் பலனை பரலோகத்தில் அனுபவித்துவிட்டு அது தீர்ந்த பின் இங்கேயே மறுபடியும் பிறந்து செக்குமாடு மாதிரி மீளவும் கர்மத்திலேயே சுற்றுகிறான். அகாமயமானனான வைராகியசாலியோ ஆசையில்லாத அகாமனாக நிஷ்காமனாக ஆசை வேண்டாம் என்று இவன் உதறும்போது அகாமன். அப்புறம் அப்படி இவன் முயற்சி பண்ணி தள்ளுவது என்றில்லாமல் ஆசைகள் தானே ஓட்டம் பிடிக்கும்போது நிஷ்காமன். இப்படி அகாமனாக நிஷ்காமனாக அதற்கப்புறம் ஆப்த காமனாக, அதாவது தான் ஆசைப்பட்டதை அடைந்தவனாக, இப்படி உபனிஷத் சொல்லிக்கொண்டு போகும்போது அகாமயமானனுக்கு ஆசை ஏது, எதை ஆசைப்பட்டு அவன் அடைவது என்று கேள்வி வருகிறது. அதை அடுத்தாற்போல வரும் அடைமொழி தெளிவு பண்ணுகிறது. அகாம நிஷ்காம ஆப்த காமனாக இருப்பவனை அடுத்தாற்போல் ஆத்ம காமன் என்று சொல்லி இருக்கிறது. அதாவது ஆத்மா ஒன்றுக்குத்தான் அவன் ஆசைப்படுவது. அதை அடைந்தபோது ஆப்த காமனாகிறான். இப்படி அகாமனாக நிஷ்காமனாக ஆப்த காமனாக ஆத்ம காமனாக இருக்கும் வைராகியசாலியோ செத்தபின் அவனுடைய பிராணன் பரலோகம் எதற்கும் போவதென்பதில்லை. இங்கே உயிர் வாழும்போதே அவன் பிரம்மமாக இருந்து உடம்பு செத்து விழுந்த பின்னும் பிரம்மத்திலேயே அடக்கமாகி விடுகிறான் என்று உபனிஷத் சொல்கிறது. காமமில்லாமல் இருப்பதை, அதாவது வைராக்கியத்தைத்தான் அப்படிப்பட்ட பிரம்மானுபவத்துக்கு யோக்கியதாம்சமாக சொல்லி இருக்கிறது. ஆழ்ந்த வேத அறிவு பெற்ற ஸ்ரோத்ரியன் என்பவனாக மாத்திரமில்லாமல் ஆசைவாய்ப்பட்டு அழிந்து போகாத அகாமகதனாகவும் இருக்கிறவனுக்குத்தான் இந்த பிருத்திவி முழுவதையும் கட்டி ஆள்பவனின் ஆனந்தத்தை நூறு நூறு மடங்காக பெருக்கிக் கொண்டே ஒவ்வொரு மேல் லோக ஆனந்தமாக கிடைத்து கொண்டே போய் முடிவில் பிரம்மானந்தம் சித்திக்கும் என்று தைத்திரீய பிரகதாரண்யகங்களில் ஒன்றுக்கொன்று சற்று மாறுபாட்டுடன் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கேயும் காமத்தை ஹதம் செய்வது, அதாவது வைராக்கியமாய் இருப்பதையே முக்கியமான யோகியதாம்சமாக வைத்திருப்பதை காட்ட வந்தேன். கீதையிலும் பகவான் அப்பியாசம் வைராக்கியம் என்ற இரண்டைத்தான் மிக முக்கியமானதாக வற்புறுத்தியிருக்கிறார். ஓடிக்கொண்டே இருக்கும் மனசை இழுத்து பிடித்து நிறுத்தி வைப்பதற்கு விடாமல் முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். விடாமுயற்சி, விடாப்பயிற்சி, அதுதான் அப்பியாசம். மனசை நிலை நிறுத்துவதற்கு அத்தியாவசியமான இன்னொன்று வைராக்கியம் என்று பகவான் சொல்லி இருக்கிறார். உபதேசம் ஆரம்பித்து ஸ்தித பிரக்ஞ லக்ஷணம் சொல்லும்போது முதல் லட்சணமாக பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் என்பதே வைராகியம்தான். கடைசி அத்தியாயத்தில் கர்ம மார்க்கத்தில் சித்தி பெற்ற அப்புறம் ஞான சித்திக்காக என்னென்ன செய்யணும் என்று சொல்லும் போதும் நித்தியம் வைராக்கியம் சமுப்பாச்சிரித, இடைவிடாமல் வைராக்கியத்தை அப்பியசிக்க வேண்டும் என்கிறார். பார்க்கிறது, கேட்கிறது எல்லாவற்றிலும் வெறுப்பு வைராக்கியம் என்று ஆச்சாரியால் விவேக சூடாமணியில் சொல்லியிருக்கிறார். இதில் பார்க்கிறதை தள்ளி கேட்கிறது, கேட்க வேண்டியது என்று பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார் என்றேன். இங்கே அதே கீதையில் நித்தியம் வைராக்கியம் சமுப்பாச்சிரித என்பதில் வரும் வைராக்கியத்திற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போதோ பார்க்கிறது, பார்க்காதது ஆகிய இரண்டு விஷயங்களிலும் ஆசை தாகமில்லாமல் இருப்பது வைராக்கியம். திருஷ்டா திருஷ்டேசு விஷயேஷு வைத்ருஷண்யம் என்கிறார். அதென்ன பார்க்காததில் ஆசை என்றால் ஸ்வர்கபோகம், இந்திர பதவி மாதிரியான விஷயங்களில் ஆசைதான். வைதிக கர்மானுஷ்டானத்தை அதுவே முடிவான சாதனம் என்று நினைத்து பண்ணினால் இப்படிப்பட்ட தேவலோக சௌக்கியங்கள் கிடைக்கும். அது இப்போது நம் கண்ணுக்கு தெரியாததால் அதிருஷ்டம் என்றே சொல்லப்படும். திருஷ்டம் என்றால் பார்க்கக்கூடியது, கூடாதது அதிருஷ்டம். இப்படி மூன்று விதமாக வைராகியத்தை பற்றி பார்க்கிறோம். ஒன்று, பார்க்கிற கேட்கிற எல்லாவற்றிலும் ஆசையை விடுவது. இரண்டு, கேட்டதில் கேட்கப் போவதில் ஆசையை விடுவது. மூன்று, பார்ப்பதில் பார்க்காததில் ஆசையை விடுவது.
கீதை 13ஆம் அத்தியாயம் 8ஆம் ஸ்லோகத்தில் வைராக்கியம் என்று வருவதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் செய்கையில் சப்தம் முதலானவற்றில் பார்க்கப்படுவனவும் பார்க்கப்படாதவனுமான போகங்களில் ஆசையற்ற பான்மை என்று விளக்கமளித்துள்ளார். சப்தம் என்பது கேட்கப்படுவதை குறிப்பது. சப்தம் முதலானவற்றில் என்பதால் அடுத்து ஸ்ரீ சரணர்கள் கூறுவதற்கேற்ப மனசில் இடம்பெறக்கூடிய அத்தனையுமே கூறப்பட்டு விட்டதாக கொள்ளலாம். எல்லாவற்றையும் கூட்டி பார்த்தால் சர்வான் பார்த்த மனோகதான் என்று பகவான் சொன்னார் போல ஒரு மனுஷ்ய மனசில் இடம்பெறக்கூடிய அத்தனை ஆசைகளையும் தொலைத்து முழுகுவதுதான் வைராக்கியம். அது சாதனையில் ரொம்பவும் முக்கியமான அங்கம். பர்த்ருஹரி என்பவர் ரொம்ப பெரியவர். அவர் துறவரத்தை பற்றி, துறவியை பற்றி ரொம்பவும் உணர்ச்சியோடும் காம்பீரியத்தோடும் ஒரு சதகம் 100 ஸ்லோகங்கள் செய்திருக்கிறார். அதற்கு பேர் சந்நியாச சதகம் என்று வைத்திருக்கலாம். ஆனால் அப்படி வைக்காமல் வைராகிய சதகம் என்றே வைத்திருக்கிறார். வைராகியம் இருந்துவிட்டால் போதும், அதுதான் சந்நியாசம் என்ற அபிப்பிராயம் இதிலிருந்தும் தெரிகிறது. ஆமாம், சந்நியாசம் என்றாலே என்ன? பூர்ணமாக துறப்பதுதானே. ஆசை என்ற ஒன்றை துறந்தால்தானே பாக்கி அத்தனையையும் துறக்க முடியும். ஆகையால் சந்நியாசம் துறவு என்றாலே வைராகியம் என்றாகி இருப்பதில் ஆச்சரியமில்லை. தமிழில் தர்மங்களை சொன்ன மகா பெரியவர் திருவள்ளுவர். அவர் துறவு பற்றி சொல்லி இருக்கும் அதிகாரத்தில் பற்றற்றானான பரமாத்மாவையே பற்றி கொண்டு சகல பற்றுகளையும் விடுவதை துறவாக சொல்லி இருக்கிறார். ஆசையால் ராகத்தால் வருவதுதான் பற்று, அல்லது ஒன்றோடு நமக்கு தொடர்பு. அதாவது பற்று உண்டானால் அதனிடம் ஆசை உண்டாகி விடுகிறது. சங்காத் சஜ்ஜாயதே காம என்று பகவான் சொன்னார் போல ஆக கூடி ராகமும் பற்றும் பரஸ்பரம் காரிய காரணங்களாக இருக்கின்றன. ஆனதால் பற்று விடற்கு என்று திருவள்ளுவர் சொல்வது வைராக்கியம் உண்டாவதைத்தான். அதைத்தான் அவர் துறவு என்றே வைத்து அந்த பற்று விடற்கு என்ற வார்த்தையோடேயே அந்த அதிகாரத்தை முடித்திருக்கிறார். அப்புறம் இதே துறவறவியலிலேயே அவா அறுத்தல் என்றே ஒரு அதிகாரம் 10 குறள்கள் பண்ணியிருக்கிறார். அவா அறுத்தல் என்றாலும் வைராக்கியம் என்றாலும் ஒன்றுதான். செல்வத்தை எல்லாம் திக்காரம் பண்ணிவிட்டு புறப்படுவதுதான் வைராக்கியம். அப்படிப்பட்ட அந்த வைராகியத்தையே பெரிய செல்வம், அதற்கு சமானமாக இக உலகிலும் ஒன்றுமில்லை, தேவலோகத்திலும் இல்லை என்று அழகாக சொல்லியிருக்கிறார். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃது ஒப்பது இல். இதே அபிப்பிராயத்தை சதாசிவ பிரம்மேந்திராலும் சொல்லியிருக்கிறார். சந்நியாசியையே ஒரு ராஜாவாக உருவகப்படுத்தி அவர் சொல்லும்போது அவன் ஸ்வீகிருத வைராகிய சர்வஸ்வன் என்று சொல்லியிருக்கிறார். வைராக்கியம் என்ற சொத்து முழுவதையும் ஆர்ஜிதம் செய்து கொண்டவன் என்று அர்த்தம். அவரே அப்படி இருந்தவர்தான். பர்த்ருஹரி, திருவள்ளுவர், பிரம்மேந்திராள் முதலானவர்கள் தாங்களே உயர்ந்த வைராக்கியசாலிகளாக இருந்ததால்தான் அவர்கள் வைராக்கியத்தை பற்றி சொல்வது நம் மனசையும் தொடுகிறது. அப்போதைக்காவது வைராக்கியத்தை சாதிப்பது நமக்கு மகா கஷ்டமாயிருந்தாலும் அப்படி சாதித்துவிட்டால் நாம் எல்லாரும் பெரிய சொத்துகளாக நினைப்பவைகளையும் குப்பையாக நினைக்கும்படியான எப்பேற்பட்ட ஆத்மானந்த சொத்தை அனுபவிக்க முடியும் என்பதை இந்த அனுபவசாலிகளின் வாக்கிலிருந்து அறிந்து கொள்கிறோம். நம்முடைய ஆச்சாரியாலும் சொல்லவே வேண்டாம். 8 வயசில் வீட்டை விட்டு ஊரை விட்டு உயிராக நினைத்து செல்லம் கொடுத்து கொண்டிருந்த அம்மாவை விட்டு பரம வைராகியத்தோடு ஓடியவரல்லவா. அவரும் ஒரு கோவனாண்டியைப் போல பாக்கியவான் எவன் உண்டு என்று பிரதி ஸ்லோகத்திலும் முத்தாய்ப்பு வைத்து ஒரு பஞ்சகம் பாடியிருக்கிறார். பஜகோவிந்தத்திலேயும் கஸ்ய சுகம் ந கரோதி விராக, வைராக்கியம் எவனுக்குத்தான் பேரானந்தத்தை உண்டாக்காமல் இருக்கும் என்று கேட்கிறார். வைராக்கியம் என்றாலே இன்னொருத்தர் நினைவு வராமல் இருக்காது. பட்டினத்தார்தான் குபேரனின் அம்சமாக பிறந்து கடல் வாணிபமெல்லாம் பண்ணிய ஐஸ்வர்யவான். ஆனால் வளர்ப்பு குழந்தையாக இவரிடம் வந்து சேர்ந்த சிவாம்சமான பிள்ளை. காதற்ற ஊசியும் வாராது காணுங் கடைவழிக்கே என்று ஓலை எழுதி வைத்துவிட்டு மறைந்து போன அப்புறம் அதை பார்த்தாரோ இல்லையோ, சகல ஐஸ்வர்யத்தையும் விட்டுவிட்டு கோவனாண்டியாக புறப்பட்டு விட்டார்.
வீடு நமக்கு திருவாலங்காடு விமலர் தந்த ஓடு நமக்குண்டு என்று வீட்டை விட்டு ஒரு ஓட்டை பிக்ஷா பாத்திரமாக எடுத்துக்கொண்டு கிளம்பிய வைராகியசாலி அவர். அப்புறம் அந்த மாதிரி ஒரு ஓட்டை உடைமையாக வைத்து கொண்டிருப்பது கூட துறவரத்துக்கு இழுக்கு என்று அதையும் போட்டு உடைத்தாராம். ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல என்றெல்லாம் அவர் நிறைய பாடி வைத்திருப்பதை கேட்டாலே பிரசவ வைராக்கியம், ஸ்மசான வைராக்கியம் மாதிரி அப்போதைக்காவது எவருக்கும் ஒரு விரக்தி ஏற்படும். பர்திருஹரி சொன்னேனே, அவரும் இவருக்கு சிஷ்யராக வந்து சேர்ந்தவர்தான் என்று கதை உண்டு. பர்திருஹரி என்பதை பத்திரகிரி என்கிறார்கள். மரியாதையாக பத்திரகிரியார் என்பது. உஜ்ஜயினியில் ராஜாவாயிருந்த பத்திரகிரியார் ஆண்டியாகி திருவிடைமருதூர் கோவில் மேல கோபுர வாசலில் பிக்ஷை வாங்கி கொள்வதற்காக ஒரு ஓடு மட்டும் வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தாராம். குருவான பட்டினத்தாருக்கும் சேர்த்து பிக்ஷை வாங்கி வந்து கொடுப்பாராம். பட்டினத்தார் கீழ கோபுர வாசலில் உட்கார்ந்திருப்பாராம். குபேரம்சமானவரும் உஜ்ஜயினி ராஜ்யாதிபதியாயிருந்தவருமான இரண்டு பேர் அப்பேற்பட்ட வைராகியத்தோடு ஆண்டிகளாக இருந்திருக்கிறார்கள். அப்படியும் பத்திரகிரியாருக்கு வைராக்கியம் போதவில்லை என்றே பட்டினத்தார் நினைத்தாராம். ஏனென்றால் பிக்ஷை வாங்குவதற்கு திருவோடு வைத்திருந்தார் அல்லவா? அதனால் பட்டினத்தாரிடம் ஒரு ஏழை போய் அன்னம் யாசித்தானாம். கோவிலில் இருந்த மகாலிங்க சுவாமியே தான் அப்படி ஏழை ரூபத்தில் போனது என்பார்கள். அவனிடம் பட்டினத்தார், நானே ஒன்றுமில்லாதவன், என்னை வந்து கேட்கிறியே, மேல கோபுர வாசல்ல ஒரு குடும்பி இருக்கான், அவனை போய் கேளு, நான் இப்படி சொன்னதாக சொல்லி கேளு என்றாராம். அவன் அப்படியே பத்திரகிரியாரிடம் போய் கேட்டானாம். நம்மை குடும்பி என்றாரா குருநாதர் என்று சனம் நினைத்தவுடன் அவருக்கு புரிந்துவிட்டதாம். ஒரே உடைமையாக அவரிடமிருந்த ஓட்டையும் போட்டு உடைத்து விட்டாராம். இன்னும் சுவாரஸ்யமாக இந்த கதையில் வருகிற சமாச்சாரம் எல்லாம் நான் சொல்லவில்லை. அதிலே போனால் சாதனை சமாச்சாரம் சொல்லி முடிக்கப்போது இருக்காது. வைராகியத்தை பற்றி சொல்லும்போது இப்படிப்பட்ட உதாரண புருஷர்களை சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக இறங்கலாம் என்பதால் கொஞ்சம் சொன்னேன். ஓடு நமக்குண்டு பாடியவரே அப்புறம் ஓடு வைத்து கொண்டவனும் சம்சாரிதான் என்ற அளவுக்கு போன மாதிரி பிரம்மேந்திரால் வாழ்க்கையிலேயும் ஒரு சம்பவம் சொல்வதுண்டு.
கையையே மடித்து தலையணையாக வைத்துக்கொண்டு ஆகாசமே போர்வை, கட்டாந்தரையே மெத்தை, விரக்தி என்பவளே பத்னி என்று சயனித்துக் கொண்டிருக்கும் துறவி ஆனந்த பரவச சமாதி என்ற நித்திரையில் ஆழ்ந்திருக்கிறான் என்று அவர் பாடியிருக்கிறார். அதில் பாடினபடி அவரே அப்படி ஏதோ ஒரு வயற்காட்டில் திறந்த வெளியில் கையை மடித்து அதிலே தலை வைத்து படுத்து கொண்டிருந்தாராம். நடு மத்தியான வேலை. அப்போது அந்த பக்கம் உழவு வேலை செய்யும் சேரி பம்மநாட்டிகள் சில பேர் போனார்களாம். அதிலே ஒருத்தி பிரம்மேந்திராலை அந்த மாதிரி பார்த்ததும் பரிகாசமாக சிரித்துவிட்டு, சன்னியாசியாமே சன்னியாசி, தலைக்கோசரம் கேட்கிற நல்ல சன்னாசிடியம்மா என்று கூட வந்தவர்களிடம் சொல்லிக்கொண்டே போனாலாம். பிரம்மேந்திராளுக்கு சுரீல் என்று தைத்ததாம். ஆக கூடி தனக்கும் மற்ற அவயங்களை விட தலையை உயர்த்தி வைத்து கொண்டாலே சௌக்கியம் என்ற எண்ணம் போகவில்லை அல்லவா? அது போகாத வரையில் நாம் என்ன சந்நியாசி? அம்பாளேதான் அந்த பஞ்சம பெண் வாய் வழியாக உபதேசித்து விட்டு போயிருக்கிறாள் என்று நினைத்து தலைக்கு வைத்து கொண்டிருந்த கையை எடுத்துவிட்டு அப்படியே கிடந்தாராம். அந்த பொம்மநாட்டிகள் திரும்பி போகிற வழியில் மறுபடி அங்கே வந்தார்களாம். அப்போது முதலில் பரிகாசம் பண்ணின அவள் அதே மாதிரி மறுபடி சிரித்தாளாம். சாமியாருன்னா அவங்களுக்காவே எப்படி இருக்கணும்னு தெரிய வேண்டாம். ஊர்ல போறவங்க வர்றவங்க பேச்சையெல்லாம் கேட்டு பண்றவங்க என்ன சாமியாருங்க என்றாளாம். அன்றிலிருந்துதான் பிரம்மம் என்றால் பிரம்மமாகவே சதாசிவ பிரம்மமாக அவர் ஆனாராம். சந்நியாசி என்றால் எப்பேற்பட்ட வைராகியத்துடன் இருக்க வேண்டும் என்று பாமர ஜனங்களும் கூட அத்தனை நன்றாக தெரிந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தேசத்தில்தான் இப்போது காப்பி இல்லாமல் முடியாது, ஓவல்டின் இல்லாமல் முடியாது என்று சொல்கிற சந்நியாசிகளும் ஏற்பட்டு இருக்கிறார்கள். கேட்டால், நாங்கள் சந்நியாசத்திற்கு மேலே போன அதிவர்ணாச்சிரமிகள். அந்த பஞ்சம ஸ்திரீ சொன்னார் போல நாங்கள் என்ன பண்ணணும், பண்ண வேண்டாம் என்பது எங்களுக்கே தெரியும் என்பார்கள். இந்த மாதிரி புரளி பண்ணாமல் நிஜமாக ஆத்ம ஞானம் அடைய வேண்டுமென்றால் அதற்கு வைராக்கியம் ரொம்ப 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 அவசியம். பட்டென்று ஒரு வைராக்கியம் மட்டும் வந்துவிட்டால் போதும். என்றைக்கு அப்படி வருகிறதோ அன்றைக்கே சந்நியாசியாக வீட்டை விட்டு புறப்பட்டு விடு. எதஹரேவ விரஜேத் ததஹரேவ பிரௌரஜேத் என்று சொல்லி இருக்கிறது.
இதொன்றும் சாஸ்வதமான ஆனந்தமாக இல்லையே என்ற வெறுப்பிலை மட்டும் வீட்டையும் கர்மாவையும் விட்டு பிரயோஜனமில்லை. அது ஒரே வறட்சியாகத்தான் போகும். சாஸ்வத ஆனந்தமாக உள்ள ஆத்மாவை பற்றிய சிந்தனையோடு கூட சேர்த்தே இந்த வெறுப்பையும் ஏற்படுத்தி கொண்டால்தான் சரியான சாதனையாகி அந்த நித்யானந்தத்தில் கொண்டு சேர்க்கும். சித்தியான அப்புறம் வெறுப்பும் அடியோடு மறைந்து பிரேமமயமாய் இருக்க முடியும். அதாவது நித்யா நித்தியங்களை புரிந்து கொண்டு அந்த விவேகத்தோடு வைராகியத்தை அபியசிக்க வேண்டும். விவேகமில்லாத வைராகியமும் சரிவராது, வைராகியம் இல்லாத விவேகமும் சரிவராது என்று சொல்வார்கள். இரண்டும் சேர வேண்டும். முதலில் நித்யா நித்ய வஸ்து விவேசனம் செய்தது அநித்தியம் அத்தனையையும் வைராகியத்தால் வெறுத்து அந்தண்டை தள்ளுவதற்குத்தான். ஆக வைராகியம் வருவதற்காகத்தான் அத முதல் படி. அதனால்தான் வைராகியத்திற்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதையே ஆச்சாரியார் அபரோட்சானுபூதியில் முதலாகச் சொன்னது. விவேக சூடாமணியிலும் பின்னால் ஒரு இடத்தில் அநித்திய வஸ்துக்களில் அத்தியந்த வைராகியம்தான் மோட்சத்திற்கு முதல் காரணம், மோக்ஷஸ்ய பிரதமோ ஹேது என்று இரண்டையும் கோத்து ஒன்றாக்கி சொல்லியிருக்கிறார். சாதன சதுஷ்டியத்தில் முதலில் சொல்லப்பட்டது இந்த இரண்டும் தான். மூன்றாவதற்கு போகலாம். விவேகம் வைராகியம் நம்மில் யாருக்கும் வராவிட்டாலும் அவை வருவதற்காக நாம் விசேஷமாக ஒன்றும் பண்ணாவிட்டாலும் இந்த இரண்டு பெயர்களாவது நமக்கு நன்றாக தெரிந்தவையாய் இருக்கின்றன. விவேக வைராக்கியம் என்று சேர்த்து சொல்கிறோம். இனிமேல் வரப்போகும் சாதனாங்கங்களின் பெயர்கள் கூட ரொம்ப பேருக்கு தெரியுமா என்று கேள்வியாய் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.